யூடியூபர் parithabangal கோபி மற்றும் சுதாகரை ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் மிரட்டினாரா? அவர்கள் சமீபத்தில் வெளியிட்ட லட்டு பாவங்கள் வீடியோ நீக்கப்பட்டது ஏன் என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். And welcome to Varnika Bagya channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரபல யூடியூபர் கோபி மற்றும் சுதாகர் parithabangal ஒரு சேனல் நடத்திட்டு வராங்க. இந்த சேனலில் நாட்டில் அப்பப்போ நடக்கிற நிகழ்வுகளை காமெடியாக ட்ரோல் செய்து அப்லோட் பண்ணிட்டு வராங்க. இந்த சேனலில் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இவங்க ரீசெண்டாக வெளியிட்ட லட்டு பாவங்கள் வீடியோ பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். திருப்பதி கோயிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் லட்டு உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆனது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த லட்டு நெய் மணக்க செய்யப்படுவதால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் என எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சமீபத்தில் வெளியான ஒரு செய்தி தான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது திருப்பதி கோயிலில் வழங்கப்பட்ட லட்டில் நெய்க்கு பதிலாக மாட்டுக் கொழுப்பு சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த லட்டு விவகாரம் தான் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி ஒரு புறம் லட்டு சர்ச்சை ஓடிக்கொண்டிருந்தாலும் மறுபுறம் திருப்பதி கோயிலில் லட்டு விற்பனை வழக்கத்தை விட அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டுமின்றி சமீபத்தில் திருப்பதி லட்டு விவகாரம் பற்றி பட விழாவில் காமெடியாக பேசிய நடிகர் கார்த்தியை ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கண்டித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு கார்த்தியை மன்னிப்பு கேட்ட பின் அந்த மன்னிப்பை ஏற்ற பவன் கல்யாண் அவரின் மெய்யழகன் படத்துக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து சர்ச்சைக்கு முடிவு கட்டினார். இந்நிலையில் கோபி சுதாகர் நடத்தும் parithabangal யூடியூப் சேனலில் லட்டு பாவங்கள் என்ற பெயரில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தனர். அதில் திருப்பதி லட்டு கலப்பட விவகாரத்தை கண்ணாபின்னான்னு ட்ரோல் செய்திருந்தனர். இந்த வீடியோ வெளியான சில மணி நேரங்களே மில்லியன் கணக்கில் வியூஸ்களை அள்ளியது. அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகவும் மாறியது. இதனால் கோபி சுதாகருக்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பியது. இதனால் உஷாரான கோபி சுதாகர் இரவோடு இரவாக parithabangal யூடியூப் சேனலில் இருந்து லட்டு பாவங்கள் வீடியோவை நீக்கியுள்ளனர். அது மட்டுமின்றி மன்னிப்பு கேட்டு ஒரு பதிவு ஒன்றையும் போட்டுள்ளனர். அந்த பதிவில் அந்த வீடியோ நகைச்சுவைக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது என்றும் அது யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம், வருங்காலத்தில் இது போன்று நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் என்றும் அந்த பதிவில் குறிப்பிட்டிருந்தனர். parithabangal யூடியூப் சேனலில் அந்த வீடியோ நீக்கப்பட்டாலும் அதை டவுன்லோட் செய்து பலரும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வைரலாக்கி வருகின்றனர். அது மட்டுமின்றி நடிகர் கார்த்திக்கு வார்னிங் கொடுத்ததை போல் பவன் கல்யாண் தரப்பில் இருந்து மிரட்டல் வந்ததால் parithabangal சேனலில் இருந்து லட்டு பாவங்கள் நீக்கப்பட்டதா என்ற கேள்வியும் நெட்டிசன்கள் கேட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக பாஜக சார்பில் parithabangal யூடியூப் சேனல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆந்திர டிஜிபியிடம் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி கொடுத்த புகார் மனுவில் வீடியோவை நீக்கினாலும் இந்துக்களின் உணர்வுகளை இந்த வீடியோ அவமதித்து விட்டது, மேலும் வெறுப்பை பரப்பும் வகையிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் வகையிலும் அமைந்தது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த புகார் மனுவை தனது ட்விட்டர் பக்கத்திலும் பதிவிட்டிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற செய்திகள் மற்றும் தகவல்களுக்கு வர்ணிகா பாக்கியா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.